Hi, welcome back to my channel Jathurshika's kitchen and vlogs. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இறால் தொக்கு செய்வது எப்படி அப்படின்றத தான் பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இறால் தொக்கு செய்யறதுக்கு இறால் வந்து கிளீன் பண்ணி மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு பெசரி வச்சிருக்கிறேன். அடுத்து வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன சின்னதா எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். தக்காளி ரெண்டு, அப்புறம் பச்சை மிளகா, கறிவேப்பிலை. இப்போ எப்படி செய்யறதுன்னு பாத்துடலாம். இப்போ கடாய் வச்சாச்சு. கடாய் சூடானதுக்கு அப்புறம் எண்ணெய் போட்டுக்கலாம். இப்போ கடாயில எண்ணெய் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சமா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு, கொஞ்சமா சீரகம் பொரிஞ்சதுக்கு அப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். அப்பதான் சீக்கிரமா வெங்காயம் வதங்கும். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வர வதக்கிக்கலாம் நல்லா. இப்போ அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, வெங்காயம் இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி கிளறி விட்டுட்டு இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிட்டு இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வாசம் போற வரைக்கும், பச்சை வாசம் போற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறம் மசால் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள். ஏன்னா ஏற்கனவே மஞ்சள் தூள் வந்து நம்ம சேர்த்து தான் இறால் வந்து பெரட்டி வச்சிருக்கோம். அதனால மஞ்சள் தூள் வந்து நிறைய வேண்டாம், கொஞ்சம் மட்டும் போட்டிருக்கேன். எல்லா மசாலும் போட்டதுக்கு அப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
ரெண்டு நிமிஷம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இறால் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். மசாலில் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு கிளறு கிளறிட்டு இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க க்ளீன் பண்ணி வச்சிருக்க இறாலை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். அவ்வளோதான். நல்லா கிளறினதுக்கப்புறம் தண்ணி வந்து ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா எப்போவுமே இறாலில் வந்து தண்ணி இருக்கும். அதனால நீங்கள் வந்து கிரேவி ஏதாவது செய்ய போறீங்க அப்படின்னா தண்ணி வந்து ஆட் பண்ண தேவையில்லை. கொஞ்ச நேரம் சிம்மில் மட்டும் வச்சு அப்படியே மூடி போட்டு வேக வச்சிருங்க. வாங்க இப்போ இறால் எப்படி வெந்திருக்குன்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நம்ம தண்ணியே சேர்க்கல, ஆனாலும் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்ட்டு. இப்போ இந்த பக்குவத்தில் இருக்கும்போது நம்ம ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம். பெப்பர் போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும், கொஞ்சம் நல்லா கிரேவியாகவும் கிடைக்கும். நான் சின்ன ஸ்பூன்னால ஒரு ஸ்பூன் கொஞ்சம் அதிகமாகவும் போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்பூனை பொறுத்து போட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதான். கொஞ்ச நேரம் மூடி வச்சு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ வாங்க நம்ம இறால் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். இறால் ஓரளவு தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொஞ்சமாக குழம்பு கிளறி விட்டுட்டு கிரேவியை மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான இறால் தொக்கு ரெடியாச்சு.